சென்னையிலேருந்து இந்த கட்டை சரி பண்ணுறது வந்திருக்காங்க. அப்படியே உங்கள் பேர் சொல்லுங்கள்.
அரும்பாக்கம் ராமு.
அரும்பாக்கம் ராமு அவர்கள். உங்கள் பேர்?
அமிஞ்சிக்கரை ரவி.
அமந்தைக்கரை ரவி அவர்கள். பாருங்க, இந்த பழைய கட்டை இது வாங்கி எத்தனை வருஷம் இருக்கும் உங்களுக்கு இந்த கட்டை?
அதெல்லாம் ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷம் இருக்கும்.
இருபது முப்பது வருஷம் பாருங்கள். இந்த வாவோட்டம் ஃபுல்லாக சரி பண்ணணும். பாருங்க, உள்ளாரெலாம் பாருங்கள், இந்த கையால் நோண்டினது உள்ளாரையும் கொஞ்சம் நைஸ் பண்ணிவிட்டு வாவோட்டம் ரெடி ரெடி பண்ணிவிட்டு, இந்த பாருங்கள் தொப்பி ஓட்டம் வளர்ந்தல ஓட்டம் ரெடி பண்ணிவிட்டு இதை ஃபுல்லாக அப்படியே கலரை மாற்றி வேறு மாரி புது கட்டை மாரி செஞ்சு தரணும். செஞ்சு கொடுத்துட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ இவங்க வந்து இந்த கட்டையை கொடுத்துட்டு கிளம்புறாங்க. இதை உங்களுக்கு பார்சல் அனுப்பணும். ரெடி பண்ணிவிட்டு பார்சலில் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், சென்னை அரும்பாக்கம் ராமு அவர்கள் கட்டை. வாட்டெலாம் உடஞ்சி போச்சு, அது பீஸ் எடுத்தாச்சு. அப்படியே சொல்லிட்டு கட்டை இந்த மேலெலாம் தேய்ச்சி எடுக்கணும். இந்த வாட்டம் ரெடி பண்ணணும். அந்த அது திருப்பு வேறு அந்த வாட்டிலையும் ரெடி பண்ணணும். ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ம் சொல்லிட்டு சென்னை அரும்பாக்கம் ராமு திருப்பு, அப்படியே கட்டை திருப்பு. இந்த ஓதெல்லாம் பாருங்கள் எப்படி பேத்தி வச்சு பாருங்கள். சென்னை அரும்பாக்கம் ராமு அவர்கள் கட்டை. சென்னை அரும்பாக்கம் ராமு அவர்கள் தவில் பாருங்கள். வாவாட்டெலாம் மக்க வச்சு பாருங்கள். தொப்பி பக்கம் மேலெலாம் இது பண்ணி வச்சு பாருங்கள். இல்லை மட்டி பார்த்து கலர் மாற்றணும். ம் திருப்பு வளர்ந்தல பக்கம் திருப்பு. இந்த பாருங்க, வளர்ந்தல பக்கம் மக்கு பார்த்துருக்கு பாருங்கள். எல்லாம் சரி பண்ணிட்டு ஃபினிஷிங் பண்ணிட்டு காமிக்கிறேன் உங்ககிட்ட. ராமு அவர்கள், அரும்பாக்கம், சென்னை.
ராமு அரும்பாக்கம் பாருங்கள், கட்டையை பாருங்கள், ஃபினிஷிங் பண்ணியாச்சு பாருங்கள். வாவாட்டெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. மேலெல்லாம் ஃபினிஷிங் பண்ணி கட்டையெல்லாம் கலர் போட்டாச்சு, பாலிஷ் போட்டாச்சு. அரும்பாக்கம் சென்னை ராமு அவர்கள் கட்டை. அரும்பாக்கம் ராமு அவர்கள் கட்டை பாருங்கள். வா வாவட்டெலாம் எப்படி இருந்து சரி பண்ணியாச்சு. அரும்பாக்கம் ராமு அவர்கள் கட்டை பாருங்கள். இந்த வாவட்டெலாம் எப்படி இருந்து சரி பண்ணியாச்சு. இந்த கிலோ பார்த்தீங்கன்னா மூன்றரை கிலோ தான் கட்டை என்னுடைய வெயிட்டு. சரி பண்ணியாச்சு. மூன்றரை கிலோ வெயிட் உள்ள கட்டை இது, தவுல் கட்டை. நீட்டாக பாலிஷ் போட்டு சுத்தம் பண்ணி க்ளீனாக வாவட்டெலாம் கரெக்ட் பண்ணியாச்சு பாருங்கள். வாவட்டெலாம் உடஞ்சி போயிருந்தது, எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணி இப்போ அவங்களுக்கு அனுப்புகிறோம். ராமு அவர்கள், அரும்பாக்கம், சென்னை. பாருங்கள், உங்களுக்கு இதே மாதிரி கட்டை சரி பண்ண வாங்க, சரி பண்ணிக்கலாம். புது கட்டை வேணாலும் வாங்க, வாங்கிக்கலாம். தவுல் செட்டப்பாக மூட்டோட வேணாலும் இருக்குது நம்மக்கிட்ட, வாங்கிக்கலாம். பண்ருட்டி லோகநாதன் ஆச்சாரி, அரும்பாக்கம் ராமு அவர்கள், சென்னை.